போராட்டம். எதற்காக இன்குலாப் போராட்டத்தை எழுதுகிறாய்? காதலிக்கும் வயதை கடந்து விட்டாயா? அரட்டை அடித்து சிரிக்காதபடிக்கு எந்திரமாகவா ஆகிப்போனாய்? பார், விடிகாலை திரையில் எத்தனை மகிழ்ச்சி சித்திரங்கள். கா கா என்றும் கீச் கீச் என்றும் காலை உனக்கு இசைக்கவில்லையா? உன் சட்டை காயும் கொடிக்கயிற்றில் சிட்டுகள் புணர்வதை பார்க்கவில்லையா? மார்கழி காலையில் வரைந்த கோலங்களில், கோலங்களின் மூலைகளில் கொலுவைத்த பரங்கிப் பூக்களில் பக்கத்து வீட்டு மாலதியின் விரல் சிவந்ததையும் முகம் மலர்ந்ததையும் பார்த்து ரசிக்காமலா படித்து தூங்கினாய்? போ இன்குலாப், வாழ்க்கை என்பது காதலின் கடிதம், புன்னகை அதன் கையெழுத்து. நண்பன் சொன்னான். நண்பா, விடிகாலை என்பது ரம்மியமானதுதான். உறக்கத்தில் இசைக்கும் கனவு குயில்களை கொசுக்களின் ரீங்காரம் துரத்தாமல் இருந்தால் விடிகாலை என்பது. இன்று என் விடிகாலை குடங்கள் உருள்வதிலும் குரல்கள் தடிப்பதிலும் எனக்கு பூபாளம் இசைத்தது. இரவே துவைத்து உலரப் போட்ட உருப்படியான என் ஒரே சட்டை மீது கொஞ்சிய சிட்டுக்கள் எச்சமிடாது இருந்திருந்தால் அந்த காதல் விளையாட்டில் இன்னும் லயித்திருப்பேன். ஒரு நாள் பரங்கிப்பூவினும் பெரிதான பாவாடை கிழிசலை கோலம் போட்ட மாலதி என்னை கண்டு கூசி மறைத்தாளே, அதன் பின் பரங்கிப்பூவும் சிவந்த விரலும் மலர்ந்த முகமும் ரசனைக்கு உகந்த காட்சிகளாயில்லை. மஞ்சள் கருவாயிருந்து குஞ்சாய் நிமிர்ந்தேன். ஓட்டை உடைத்து உலகை பார்த்தேன். மகரந்தச் சூழ் கொண்டு பிஞ்சாய் வளர்ந்தேன். இதழ்களை உதிர்த்து கனியாய் முதிர்ந்தேன். கை கால் வளர்ந்தபின் கருவறைத் திரையை முட்டிக் கிழித்தேன். அம்மாவின் முகங்கண்டேன். போராட்டம் என் பிறப்பின் நியதி, போராட்டம் என் வாழ்வின் நியதி, போராட்டம் என் முடிவின் நியதி. நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. வயிற்றுக்காக வேலை பார்த்து பொழுதுபோக்கு அரட்டை அடித்து இன்பத்துக்காக காதலித்து நகரும் நாட்களில் நீங்கள் எதற்காக போராடுவீர்கள் என்பதும் எனக்கு தெரியாது. நான் ஏன் போராடுகிறேன் என்பது எனக்கு தெரியும். காலியான மண்ணெண்ணெய் டின்னுடன் திரும்பும் என் மகனிடம் கல்லில் அரிசி பொறுக்கும் என் மனைவி, உங்களுக்கு சமைச்ச கொட்டை என் கையையும் காலையும் தான் வெட்டி எரிக்கணும் என்று வீசும் சொற்சாட்டை என் மீதும் படுகையில் நான் ஏன் போராட வேண்டும் என்று புரிந்து கொள்கிறேன். பிடித்தம் போகச் சம்பளம் என்று மிஞ்சியதை களவு கொடுக்காமல் கவனமாய்க் கொண்டு வந்தால் வாடகையை உயர்த்திய வீட்டுக்காரன், கல்லரிசிக்கு விலை கூட்டிய கடைக்காரன், வட்டிக்கு வந்து நிற்கும் கைக்கடன்காரன், எல்லாருக்கும் கொள்ளை கொடுத்த பெண் பெற்ற கடன் கேட்டு அம்மா எழுதிய அஞ்சல் அட்டையில் நான் ஏன் போராட வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறேன்.
வெள்ளைத்தாள்களாய் வரும் மாணவர் உள்ளங்களில் கடந்த யுகப் பொய்களையெல்லாம் பாடங்கள் என்று பொறிக்கும் பாதகத்திற்கு ஆளாவதால் நான் ஏன் போராட வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறேன். நான் காணும் முகங்களில் மானுடம் இல்லை. என் காதலிலும் புன்னகையிலும் உண்மை இல்லை. எனது வாழ்க்கை களவாடப்பட்டது. எனது புன்னகை கைது செய்யப்பட்டது. என்னில் பிறரையும் பிறரில் என்னையும் காணும் வாழ்க்கையை கைவசப்படுத்தவே போராட வேண்டும் என நான் புரிந்து கொள்கிறேன். வாழ்க்கையின் பொருளை புரிந்து கொள்ளும் போது வருகிற நாட்களில் நீங்களும் நானும் கவியரங்கில் மட்டும் சந்திக்க மாட்டோம். உங்களுக்கு தெரியாதா? முதலை கண்ணீரில் எழுதிய கணக்கில் நஷ்டம் மூடிய லாபங்கள் நமது தெருவில் பலமாடி கட்டடங்களாய் எழலாம். நமது சின்ன ஜன்னலுக்குள் வரும் சூரியனை மறைக்கலாம். தென்றலை வரவிடாமல் தேக்கி வைக்கலாம். வேலைவாய்ப்பு அலுவலகம் சென்று வெறுப்புடன் திரும்பும் நமது தங்கைகளுக்கு லிப்ட் கொடுக்கும் அம்பாசிடர் பென்சாய் சாலையில் ஊர்ந்து சகாயம் செய்யலாம். நமக்காக பாடுபடும் மந்திரிமார்களுக்கு மாளிகையாக மண்ணில் எழலாம். அப்படியே அதிகாரி ஆத்துக்கும் ஒரு நெக்லஸ் ஆகலாம். நெல்லுக்கு பாயும் நீர் புல்லுக்கும் கொஞ்சம் பொசியக்கூடாதா? இப்படி ஒரு சமாதானம் செய்து கொண்டால் போராட்டத்தை மறந்து பொழுதுபோக்கலாம். இல்லையெனில் கவியரங்குக்கு வெளியிலும் சந்தித்துக் கொள்வோம். அப்போது சொல்வோம், ரூபாயாய், பத்திரமாய், தங்கமாய், மாளிகையாய், காராய், நட்சத்திர ஓட்டலறையாய் வந்து போகும் வருமானங்கள் எங்கள் புன்னகையை மிதித்து நடந்து வந்தன. கண்ணீரிலும் இரத்தத்திலும் நீந்தி வந்தன. கன்னக்கோல் திருடர்கள் செங்கோல் ஏந்தியதால் உருவான சட்டங்கள் ஓட்டைகளாயின. சுளைத்திருட்டை அறியாது தோலையே பார்த்து இலவகாத்த கிளிகளாய் மக்கள் இருந்தனர். காத்திருப்பவர்கள் ஏமாறுவார்கள், காக்க வைப்பவர்கள் ஏமாற்றுவார்கள். உழைத்த கைகளை கவட்டில் வைக்காதே. பாறையை ஊற்று தண்ணீர் விளக்கும், மரத்தில் நெருப்பு விழிக்கும். எல்லாம் போராடும், நீயும் போராடு.